Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Hi Motor Vikatan viewers, it's me Madhavan K S. And இப்போ சென்னை ஈசிஆரில் Moto two K twenty twenty five கார்னிவலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அண்ட் இந்த கார்னிவல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரைடர்ஸ் அசோசியேஷன்லாம் சேர்ந்து இந்த மாதிரி பைக்கர்ஸ் கம்யூனிட்டிக்கு அவங்க பைக்ஸை வந்து கொண்டு வந்து ஒரு Fun ஆக்டிவிட்டியாக இந்த டே அன்னைக்கு ரைடர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு எங்கேஜிங் ஆக்டிவிட்டிக்காக இந்த கார்னிவல் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த மாதிரி கார்னிவல் வந்து சென்னையில் ஃபஸ்ட் டைம் நடக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரே இடத்துல வந்து சூப்பர் பைக்ஸும் வந்திருக்கு, விண்டேஜ் பைக்ஸும் வந்திருக்கு. ஸோ எல்லாமே நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். உள்ளே வந்து இதை தாண்டி பைக்கர்ஸ் கம்யூனிட்டிலாம் ஒரு நெட்வொர்க் பில்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஒரு கம்யூனிட்டி பீப்புள் ஆஃப் சேர்ந்து அவங்களும் அவங்களும் கம்பீட் பண்ணிக்கிறாங்க, வாலிபால், தக் ஆஃப் வார்லாம் விளையாடி. ஸோ அது என்ன அந்த விஷயங்கள் அப்படின்றது எல்லாமே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். Let's go inside. And finally it's me Madhavan K S. And இந்த vlog என்னோட தான் நீங்கள் ட்ராவல் பண்ண போறீங்க. வாங்க போகலாம். ஸோ இந்த Moto two K twenty twenty ஃபைவோட official digital partner நம்ம Motor Vikatan. அண்ட் இன்னைக்கு வந்து அஹ், இந்த இடங்கள்ல ஃபுல்லாக பார்க்கும்போது எல்லாமே super bikes and vintage bikes தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சூப்பர் பைக்ஸ்லாம் இருக்கிற இடத்துக்கு போகலாம். அப்படியே அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன சூப்பர் Bikes இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் காட்ட போகிறேன். அண்ட் சென்னையில் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா வந்து பைக்கர்ஸ் கம்யூனிட்டி அவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆயிட்டாங்க. அண்ட் இந்த Moto two K twenty twenty ஃபைவ்க்கு கூட வந்து சென்னை, பெங்களூர், கொச்சின்லேருந்துலாம் வந்திருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் ஸ்டேட்லேருந்து பீப்புள் வந்து அவங்களோட பைக்ஸை இங்கே பீப்புள் அவங்க பைக்கர்ஸ் கம்யூனிட்டி கிட்ட வந்து காட்ட வந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக்ஸோட டிஸ்பிளே இருக்குது. ஸோ யாருனாலும் இந்த கார்னிவலுக்கு வரவங்க வந்து இங்கே பார்க்கலாம். ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கவாசிக்கி நிஞ்சா இருக்குது. அண்ட் கவாசிக்கிலே நிறைய மாடல்ஸ் ஆஃப் பைக் இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றா நம்ம கேமராமேன் வந்து அப்படியே காட்டுவார், நீங்கள் பாருங்கள். Moto Carnival twenty twenty ஃபைவோட first event tug of war. Manjummel Boys படத்துல பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி அதை அப்படியே ரீக்ரியேட் பண்றாங்க நம்ம பைக்கர்ஸ் கம்யூனிட்டி. ஸோ இந்த மாதிரி ஈவெண்ட் எதுக்கு நடக்குதுன்னா வந்து பைக்கர்ஸ் கம்யூனிட்டிக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி tug of war, various events, கேம்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஸோ இங்கே வந்திருக்க எல்லா பீப்புளுமே வந்து பார்த்தீங்கன்னா பைக்கை ட்ரூவாக லவ் பண்ணுற பீப்புள் மட்டும்தான் இருக்குது. இங்கேயே ஒரு இடத்துல ஒரு ஹேஷ்டேக் போட்டிருந்தாங்க, சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ட்ரக்ஸ் இந்த மாதிரி ஒரு சொசைட்டி மாறக்கூடாது, இந்த மாதிரி பைக்கர்ஸ் பைக்கர்ஸ் இந்த மாதிரி தன்னோட பேஷனை ஃபாலோ பண்ணணும், தன்னோட ஹாபியை பேஷனாக மாற்றணும் அப்படின்ற மாதிரி பீப்புள் மட்டும்தான் இங்கே இருக்காங்க. இப்போ வந்து நம்ம அடுத்த ரைடர்ஸை தான் மீட் பண்ண போறோம். மாம் சன் அப்படி காம்போல இருக்காங்க. நடுவுல ஏய் நடுவுல நான் தான் உட்காருவேன். நடுவுல உட்காந்து இவங்க கிட்ட சின்ன டிஸ்கஷன் பண்ணலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வணக்கம் sir. How are you sir?
I am fine, sir.
Okay, how are you madam?
I'm good.
Okay ma'am, எதனால ரைடிங்க்கு உங்களுக்கு அவ்வளோ பேஷன் மேம்? மைக் கிட்ட வச்சு ரைடிங் மேல why so much passion?
When you go for a ride, நீங்க யாருன்னு நீங்களே மறந்துடுவீங்க. அது இவன் தான் அங்க கல்பிரிட்டே. என்னை தூண்டி விட்டதே அவன் தான். He's my son.
தலைவன் தான். Okay.
அடம் பிடிச்சி என்னை நிஞ்சா த்ரீ ஹண்ட்ரட் வாங்க வச்சுட்டான். ஸோ அந்த வண்டி டெஸ்ட் ரைட் பண்ணோடனே செம்ம ஃபீல், ஒரு மாதிரி பறக்கிற மாதிரி தான் இருந்துச்சு தவிர ரோட்ல போற மாதிரியே இல்லை.
ஓ, உங்க சன் வந்து அடம் முடிச்சு நிஞ்சா த்ரீ ஹண்ட்ரட் வாங்கி வச்சிட்டாங்க மேடம்.
ஸோ அது
Super madam. நான்லாம் அடம் முடிச்சா எங்க அப்பா ஸ்ப்ளெண்டர் பிளஸ் தான் மேடம் வாங்கி கொடுத்தாரு.
அவர் வந்து ஃபர்ஸ்ட் நாங்க என்ன டெஸ்ட் ரைட் கூட்டு போனா, அதுக்கப்புறமா என்ன கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க அப்பாவையும் கூட்டு போனா, பேக் டு பேக் போய் டெஸ்ட் ரைட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா கண்டிப்பா வாங்கி ஆகணும்னு ரெண்டு பேரும் ஒத்த கால்ல நின்னோம்.
ஓகே. ஆ ஓகே
அவங்க அப்பா வந்து சரி வாங்கி தொலைங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படின்னு வாங்கியாச்சு போயிருக்கு.
சண்டே ஆனா எங்களை வீட்லயே பார்க்க முடியாது காலையில.
ஓ
அண்ட் இந்த ஒன் இயர் ஆஃப் பைக்கிங் அப்பதான் நான் first time started with with gear bikes.
okay okay okay.
அதற்கு ஓட்டினது இல்ல. இந்த ஒன் இயர் ஆஃப் ரைடிங் என்னுடைய லைஃப்லேயே வந்து ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்டாக நான் become a very cool person. ரொம்ப சிடு சிடுன்னு இருப்பேன் நான். ரைடிங் நிஜமா சொல்லுனே, it is kind of a stress buster for me.
Wow wow.
Office five days work, six day அவனுக்கு ஸ்கூல் இருக்கு, எனக்கு கூட ஆஃபீஸ் கிடையாது.
Ah
Six days and Sunday morning மட்டும் it's exclusive for our bikes. I have two bikes, ஒரு Hunter three fifty and Ninja three hundred.
okay super. சென்னையிலே first time Carnival twenty twenty five நடக்குது.
Okay,
ஸோ யூஸ்வலாக இது கோவால நடக்கும் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் தான். சென்னையில பைக்கர்ஸ் கம்யூனிட்டி சேர்ந்து இந்த மாதிரி நடத்தும் போது அஹ், உங்களுக்கு எப்படி மேம் இருக்கு?
நான் மோட்டோவர்ஸ் போயிருந்தேன் இந்த வருஷம் தான்.
Okay
ஐ மீன் ஒரு வருஷம் தான் into this biking community.
okay.
So first time Motoverse attend பண்ணும்போது ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. அந்த three days event is very nice. இங்கே சென்னையில் நடக்குது, I got still excited. Actually நேற்று நைட் தான் சென்னைக்கே வந்தோம். We were on a trip.
Oh okay
வந்தோடனே சரி வாடான்னு சொல்லிட்டு மத்தியானம் கிளம்பி ரெடி ஆகிட்டு வந்துட்டோம் ஃபுல் ரைடிங் கியரோட.
super madam.
And இன்னும் நிறைய பண்ணணும் ஈவெண்ட்ஸ் சென்னையில். It should be very actually எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் வந்தது.
Yes
ஏன்னா வந்து it's not like பெருசா செலவு பண்ணி போய் ரிசார்ட் தங்குற மாதிரி இல்லை, ஒரு ரேண்டம் க்ரௌட், ஒரு ரேண்டம் ஃபீல், எல்லாருமே ஒரு ப்ரோஸ் அந்த மாதிரி ஒரு group, talking with random people and bike stunt.
Random நம்ம பேஷனோட. ஆ எஸ்,
நான் ஸ்டண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Actually I want know, ஏன்னா இவன் சைக்கிளில் ஸ்டாப்பி பண்ணுவான், வீலி பண்ணுவான்
okay, இது ஸ்டார்ட் ஆக போகுதுல மேம்? தலைவா. ஆ இருங்க, உங்ககிட்ட வரேன், நீங்க சொல்லுங்க முடியும்.
அந்த மாதிரி. அதனால எனக்கு ஸ்டண்ட்டை லைவாக நான் பார்த்ததில்ல.
Okay,
So I want just see that. அதுக்காக தான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எஸ், முன்னாடியே நானும் மேம்லாம் சீட்டை பிடிச்சிட்டோம்.
சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
மேடம் இங்க உட்காந்து நம்ம தான் பாக்குறோம் விசில் அடிச்சுக்கிட்டு.
கண்டிப்பா.
அக்ஷய் கிட்ட பேசலாம். அக்ஷய் லைசன்ஸே இன்னும் வாங்கல, ஆனா பைக் மேல ஒய் இவ்வளோ இவ்வளோ பேஷன்?
பைக் மேலே பேஷன் எதுக்குன்னா, எனக்கு சின்னதுலேருந்து கார் மேலே இருந்துச்சு.
ஓகே,
அம்மா ஹண்ட்ரட் வாங்கின உடனே நான் சீக்கிரமாக பைக் பைக் வந்துட்டேன். அஹ் எனக்கு இன்னும் ஸ்ப- எனக்கு இன்னும் ஸ்பீடாக போகணுன்னு அம்மாவுக்கு அம்மா நிஞ்சா த்ரீ ஹண்ட்ரட் வாங்க சொன்னேன்.
அம்மாக்கு ஆ
அப்படியே வாங்கிட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு இந்த ஒன் இயரு. அதை வச்சு அடுத்து நான் ஜெரெக்ஸ் சிக்ஸ் ஆர் கேட்குறேன் அம்மா கிட்ட.
அதே மாதிரி அம்மா டெஸ்ட் கூட்டு போங்க, அதே மாதிரி வாங்க வச்சிருங்க.
ஆ, அப்படியே கொண்டு போகிறேன்.
ஓகே, நீங்க ஏதோ சைக்கிள்ல ஸ்டாப்பிலாம் பண்ணுவீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ, ஸ்டாப்பி ரொம்ப நாளாக பண்ணுவேன். ஆனால் வீலி தான் இப்போ கற்றுக்குறேன். ஒரு ஃபைவ் செகண்ட் வருது wheelie, five to ten seconds.
ஓகே, உங்க வயசு என்ன?
நான் இப்போ தேர்ட்டீன்.
தேர்ட்டீன்.
ஆமாம்,
எப்போ எயிட்டீன் ஆகும், எப்போ லைசன்ஸ் எடுத்து பைக் வாங்குவோம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அப்படியே தான் அப்படியே தான் இருக்கேன் நான்.
இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல என்ன ஆம்பிஷன்? ரைடர் ஆகணும் அந்த மாதிரி?
ஃப்யூச்சரில் என்ன ஆம்பிஷன்னா, ஒன்று எஃப் ஒன்ல ஒர்க் பண்ணோம் ஃபெராரிக்கு, இல்லைன்னா மோட்டோ ஜிபியில் இன்ஜினியர் ஆகணும்.
ஆ super super super.
He always calls him like, I'm a car guy, I'm a bike guy, I love Ferraris and Kawasakis அப்படிமா.
Okay, oh
And very soon he's telling நான் ஜாயின் பண்ணுவேன் ஃபெராரியில் and I will create my own car model அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
super. Yes, very soon very soon இந்த மோட்டார் விகடன்லேயே அக்ஷயோட சக்சஸ் பார்க்கலாம்.
So soon you will see him.
அண்ட் வந்து மேடம் உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது M Kumaran son of Mahalakshmi, Jayam Ravi நதியாவை பார்த்த மாதிரியே இருந்துச்சு madam. Thank you so much for giving us bite madam.
Thank you so much.
Thank you Akshay, thank you.
We enjoyed the
Enjoy the ride ma'am. அப்பா பையன் இந்த மாதிரி பைக்ல போய் தான் பார்த்துருக்கோம். ஆனா நான் என்னோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பையன் வந்து அம்மா வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ண வச்சு, ட்ரை ரைட் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் அந்த பைக்கை வாங்க வச்சு அவருக்கு ஃபியூச்சர்ல இப்படிதான் ஆகணும். ஸோ இந்த ஸ்டோரி சூப்பரா இருந்துச்சு. இதே மாதிரி இந்த கார்னிவல்ல நிறைய பீப்புளோட ஸ்டோரிஸ் இருக்கு, அது எல்லாமே நம்ம தொடர்ந்து கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த கார்னிவல்ல வந்து தமிம் அன்சாரியோட தான் இருக்கும். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ப்ரோ.
அண்ட் உங்களோட ஸ்பீச்லாம் கேட்டோம், பயங்கர இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு.
Thank you brother.
நீங்க வந்து சைக்கிளிஸ்ட், ஸோ பைக்கர்ஸ் கம்யூனிட்டியை சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு அஸ் அ கெஸ்டா நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
Why?
ஆஹ் என்னோட சைக்கிள் பயணத்துல வந்து எனக்கு நிறைய டெக்னிக்கல் ப்ராப்ளம் நிறைய இருக்கு. ஆஹ் கடந்த முறையெல்லாம் வந்து நான் காஷ்மீர் டு கன்னியாகுமரி போகும்போதெல்லாம் என் கூட யாரும் டிராவல் பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு அவசரம்னா அங்க இருக்கிறவங்களுக்கு தகவல் சொல்லி அவங்க வர மாதிரி planning.
Okay okay okay
இப்போ இன்னொரு ஈவெண்ட் பண்ண போறேன். ஊர் சுத்தம்ன்ற தலைப்புல, கிளீன் சிட்டின்ற தலைப்புல ஒரு ரைட் பண்ண போறேன். அதுக்காக ஒரு இன்ட்ரோ தான் இந்த.
ஓகே ஸோ நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் நீங்க இந்த ஒரு பொசிஷன் இது பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா,
பைக்கர்ஸ் கம்யூனிட்டில இருந்து எந்தெந்த சப்போர்ட்லாம் உங்களுக்கு வருது?
எனக்கு என்னன்னா என் கூட யாரும் டிராவல் பண்ண வேண்டாம், எனக்காக உங்க ஒரு நண்பர் அங்க இருக்காங்கன்னும் போது எனக்கு ஒரு தைரியமா இருக்கும்.
ம் ம்
இப்போ நான் ஒரு ஊர் பக்கம் நான் டிராவல் பண்றேன், மதுரை திருச்சி டிராவல் பண்றேன்னா உங்க ஃப்ரெண்டுங்களே இருப்பாங்க.
மாப்பிள்ள உனக்கு என்ன என் ஃப்ரெண்டு இருக்கானும் போது நம்மளுக்கு அங்கே ஒரு நண்பர் இருக்காங்க மாதிரி நம்மளுக்கு ஒரு தைரியமாக ட்ராவல் பண்ணுவோம்.
Yes yes
இதுதான் நம்ம பைக்கர் கம்யூனிட்டியில் நம்ம எதிர்பார்க்கறது. நான் ட்ராவல் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு தம்ஸ் அப், இப்படி Thumbs அப் காப்பிட்டு போனாங்கன்னா ஓகே, நான் இப்படி நான் நானும் தம்ஸ் அப் காட்டினா நான் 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 நார்மலாக போய்கிட்டு இருக்கேன்.
bikers. Yes
இதே தலைகீழ காட்டினா எனக்கு ஏதோ தேவை இருக்கு.
okay.
இதை தான் நம்ம வந்து பைக்கர் கம்யூனிட்டியில் நம்ம கேட்கக்கூடியது.
ஸோ இந்த மாதிரி தம்ஸ் அப் இல்லை இது.
ஆமாம்
ஓகே ஓகே நைஸ். இந்த ஈவெண்ட் உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு? ஏன்னா Carnival twenty twenty five first time சென்னையில் நடக்குது, எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமாம், எனக்கு இது எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை, ஆனால் மகிழ்ச்சியா இருக்கு.
ஓகே, மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமாம், thank you sir, thank you.
Thank you so much and show enjoy. Thank you. Okay, here I am with Alaikia ma'am. Hi ma'am, how are you?
Hi hi bro, I'm good, thank you.
Yes, I am good ma'am.
How are you?
So first of all congratulations for Tug of War champion.
Thank you, thank you.
And இந்த ஈவெண்ட்ல வந்து உங்களோட டீம் வந்து இப்போ வின் பண்ணியிருக்காங்க.
Ah ah
அண்ட் அவங்களோட டீமோட லீடே நீங்க தான்.
ஆமாம்.
ஸோ எப்படி இந்த பைக்கர்ஸ் கம்யூனிட்டியில இந்த மாதிரி ஒரு டீம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணுச்சு உங்களுக்கு?
ஆக்சுவலாக நிறைய டீம்ஸில் இருந்தோம், நிறைய கிளப் கூட ரைடெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிடிக்காம, ஏன்னா பைக்கிங் ரைடர்னாலே ஒரு ஃப்ரீடம் தான்.
Okay
but சில ரைடிங் கம்யூனிட்டிஸில் அந்த ஃப்ரீடமே இல்லாமல் போயிடுது.
okay
so அப்படிதான் நானும் என் ஃப்ரெண்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணது. அது அப்படியே இப்போ டீமாக ஒரு நைன்டி மெம்பர்ஸ் எங்கள் டீமில் இருக்காங்க.
yes
so இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் டீம் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஈவன் டுவெண்ட்டிஸ் கிட்ஸ் இருக்காங்க and forty forty five forty five plus ரைடர்ஸும் இருக்காங்க.
okay okay
so ரெண்டு பேரும் நடுவில் வந்து அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸே தெரியாம அந்த கோஆர்டினேஷன், Fun பண்ணுறது, கலாய்ச்சிக்கிறது, அதெல்லாம் செம்மையாக இருக்கும்.
அந்த மாதிரி. ஸோ ஏஜ் கேப் இல்லாம
ஏஜ் கேப்பே இல்லை. அண்ட் ஆல்சோ ஃபீமேல் மேல் அந்த ஜெண்டர் அதெல்லாம் ஆக்சுவலாக பைக்கிங் கம்யூனிட்டியில் இருக்குது.
இருக்கு. ஓகே, அதை பிரேக் பண்றீங்க நீங்க.
ஸோ அது அது எதுவுமே இல்லை இங்கே.
ஓகே,
நான் மட்டும்தான் ஆக்சுவலாக ஃபீமேல் பைக்கர் எங்கள் டீமில்.
டீம்ல. ஓகே,
ஸோ மீதி எல்லாமே வந்து மேல் பைக்கர்ஸ் தான்.
சூப்பர். ஸோ ரைடர் போது இப்போ இந்த இந்த ஈவெண்ட்டோட ஹேஷ்டேக்கே சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பீப்புள் எல்லாமே ட்ரக்ஸ் அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற இடத்துல இப்போ பைக்கிங் ரைடிங்ன்ற ஒரு பேஷன் எடுத்து இந்த மாதிரி பண்றீங்க.
ஓகே.
ஸோ எவ்வளோ தூரம் ரைடிங் உங்களுக்கு பேஷனாக இருக்கு அண்ட் நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்ல இருந்து எப்படி வெளியில வர முடியுது?
ஆக்சுவலா எல்லாரும் வந்து பைக் ரைடர்ஸ் அண்ணாலே வந்து இதுதான் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு மித் இருக்குது.
Okay
but எங்க டீம்ல நான் பார்த்தது லைக் எப்படின்னா, எங்களுக்கு எல்லாம் ரிமோட் பிளேசஸ் பிடிக்கும். ஸோ நாங்கள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு டூ டேஸ் யார் கூட க கனெக்ஷன் இல்லாமல், அண்ட் அவங்க பேஷன் வந்து பியூ பியூர்லி ரைடிங் தான்.
okay
and நாங்கள் ஆஃப் ரோட் கூட பண்ணுவோம். ஸோ காட்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே டீம் டீமாக பிரிச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேச்சர் பார்த்துக்கிட்டு அதுலேயே வந்து நேச்சர் கூட மிங்கில் ஆகிட்டு அந்த மாதிரி.
super.
ஸோ முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான் ride வந்து.
Okay
ஸோ அப்படிதான் இருக்கும் தவிர இந்த மித்து எது எது கேரி ஆகுதோ bike Riders எல்லாம் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுவாங்கன்னு, அது ஆக்சுவலாக வந்து ரைடிங்ல இல்லை, கிடையாது.
okay okay ரைடிங்ல கிடையாது.
பட் அது ஒரு மித் அப்படி ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஃபார்ம்.
லைக் எப்படின்னா பைக் ரைடர்னு ரேசஸ் தானே எப்படி பார்ப்பாங்க பார்க்குறாங்களோ, ஸோ அந்த மாதிரி இது கூட ஒரு
ஓகே ஓகே சென்னையில ஃபர்ஸ்ட் டைம் கார்னிவல் இந்த மாதிரி நடக்குது பைக்குன்னு. ஸோ எப்படி இருக்கு உங்களோட ரைடர்ஸ் கம்யூனிட்டிக்குலாம் இது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ. ஏன்னா நாங்கள் வருஷம் வருஷம் கோவா போவோம். அப்படி சென்னையில் நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு ஈவெண்ட் மட்டும் தான் நடக்கும். ஒரு மல்டி பிராண்டுக்கான ஈவெண்ட் எதுவும் நடக்காது. ஸோ இந்த first time multi brand எல்லா எல்லா பைக்கர்ஸும் வந்திருக்காங்க.
Okay
ஸோ எல்லா சென்னையில் இருக்க எல்லா கிளப்ஸும், பெங்களூர்ல இருக்க எல்லாருமே வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு போயிட்டு.
சூப்பர். ஓகே பிரதர், இதே மாதிரி கண்டினியூஸாக சென்னையில் இந்த மாதிரி ஈவெண்ட் பைக்கர்ஸ் கம்யூனிட்டிக்கான ஈவெண்ட்ஸ் நடக்கும்னு எக்ஸ்பெக்ட்.
கண்டிப்பாக நடக்கணும், கண்ண கண்டிப்பாக நடக்கணும், கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் ஊனா போட்டு விட்டோம். ஸோ ஆப்வியஸாக இது நடந்து போயிடும் கண்டிப்பாக.
ஸோ வியூவர்ஸ், நம்ம வந்து ஈவெண்ட்டோட லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ ரைடர்ஸ் ஆர்மி பைக்கர்ஸ் அசோசியேஷன்லேருந்து சக்தி நம்ம கூட ஜாயின் பண்ணிக்காங்க. வணக்கம் brother.
Hi bro,
Congratulations brother, event செம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து போச்சு.
thank you thank you thank you.
And சென்னையில் இந்த மாதிரி, ஏன்னா யூஸ்வலாக ஒரு பிராண்ட் வந்து இந்த மாதிரி ஈவெண்ட் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து மல்டிபிள் பிராண்ட்ஸோட நீங்கள் அசோசியேட் ஆகி நீங்கள் தனியாக பைக்கர்ஸ் அசோசியேஷன் சேர்ந்து இப்படி ஒரு ஈவெண்ட் நடத்திருக்கீங்க.
கண்டிப்பாக
இந்த ஐடியா அண்ட் தாட் எப்படி வந்துச்சு brother?
Bro, ஆக்சுவலாக என்னன்னா நம்ம கிளப்ல வந்து வருஷம் வருஷம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோவா மோட்டோவர்ஸ் அண்ட் ஐபிடபிள்யூக்கு வருஷம் வருஷம் போகிறோம். ஒரு ஆறு வருஷமா போயிட்டு இருக்கோம்.
Okay okay
and வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லீவ் கிடைக்காது, இல்லைன்னா காலேஜ் பசங்களுக்கு ஃபண்டிங் இருக்காது. ஏதோ ஒரு ரீசன்னால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் ஜாயின் பண்ண முடியாது. அண்ட் நம்ம ஏன் வருஷம் வருஷம் அங்கே போய்கிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு பர்டிகுலர் பிராண்ட் நடத்துகிற அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு?
ஓகே
ஸோ நம்ம இந்த சென்னையில் ஏன் பண்ணக்கூடாது?
ம்
ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தீம்ல ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் இயர் ஆனால் அங்கே கிடைக்கிற சப்போர்ட் அண்ட் ரெஸ்பான்ஸ் இங்கே கிடைக்குமான்னு தெரியாது அப்படின்றனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டூ டபுள் என்ற ஒரு இதில் வந்து ட்ரை பண்ணோம்.
ஓகே
அண்ட் கோவா எப்படி ரீக்ரியேட் பண்ணுன்றனால தான் பீச்சுக்கான ஒரு இடத்துல சொன்னோம்.
எஸ்
But thousand eight hundred plus riders மேலே வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் வருஷம் வருஷம் இதை பண்ணணும்னு எதிர்பார்க்கிறோம்.
எஸ் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இங்க சென்னையில சப்போர்ட் இருந்துச்சா பிரதர்?
இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட்ஸ் கிட்ட பெருசாக கொஞ்சம் கஷ்டம் தான், கஷ்டமா இருந்தது, அந்த சப்போர்ட் கிடைக்கல. பட் ரைடர்ஸ் கொடுத்த சப்போர்ட்னாலையும் ரைடிங் கம்யூனிட்டிஸ் கொடுத்த சப்போர்ட்னாலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது பாசிபிள் ஆச்சு.
ரைடர்ஸ் ஆர்மி நடத்தின இந்த கார்னிவல் ஈவெண்ட்டை வந்து இன்னைக்கு ஃபுல் டே நம்ம vlog பார்த்தோம். அஹ் நிறைய சூப்பர் Bikes இருந்துச்சு, வின்டேஜ் Bikes இருந்துச்சு. அஹ் அதை தாண்டி வந்து நிறைய பீப்புளை நம்ம மீட் பண்ணோம். அண்ட் பைக்கர்ஸ், அதாவது மெயினாக வந்து பைக்கர்ஸ் அசோசியேஷனில் இருக்க ரைடர்ஸ்லாம் வந்து அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து கோவால தான் நடக்கும். பட் சென்னையில் இனிஷியேட்டிவ் எடுத்து அஹ் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த பீப்புள் கிட்டலாம் கூட நம்ம பேசணும். ஸோ தொடர்ந்து இதே மாதிரி மோட்டார் விகடனில் வந்து புது புது கான்டென்ட்ஸோட உங்களை நாங்கள் வந்து சந்திக்கிறோம். Until then, stay tuned with Madhavan K S. Cheers.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.